புதுசா இன்னொரு சேலஞ்சு சார் எனக்கு.
சொல்லுங்க.
இன்னைக்கு சார் டுடே காலையில ஆஃபீஸ்க்கு வண்டியில வந்தேங்க சார். வண்டியை கீழே நிப்பாட்டிட்டு ஃபீல்ட் ஒர்க் போயிட்டு வரேன், வண்டியை காணோம்.
சரி, இவங்க தூக்கிட்டு போயிருக்காங்களா யாரும்?
வண்டியை காணோம். இல்லை சார், சா சாவி என் பேக்ல இருக்கு சார்.
டிராபிக் போலீஸ்?
ஆஃபீஸுக்கு கீழே தாங்க சார் வண்டி நிப்பாட்டியிருந்தேன். ஆ சாவி என்கிட்ட தான் இருக்கு. பட் வண்டியை மட்டும் காணோம் சார்.
இல்ல, நான் போலீஸ்காரங்க தூக்கிட்டு போயிருப்பாங்க, அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லைங்க சார். ஏன்னா எல்லா என் கூட நிப்பாட்டினவங்க ரெண்டு மூணு வண்டி இருக்கு. அது ஆஃபீஸ் முன்னாடி நிப்பாட்டிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேமரா இருக்கு. சார் கிட்ட சொன்னேன், நான் கேமரால செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன், ஒரு மணிக்கு மேலே சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இதை வந்து ரொம்ப அழகா சீரியஸா அழகா சிரிச்சுட்டு சொன்னது ரொம்ப சந்தோஷம். எம்எம்ஜில எல்லாரும் இப்படிதான் இருக்கணும்.
சார் நீங்க சொல்லி கொடுத்ததா சார் ஃபீல் பண்ணக்கூடாது. நான் அப்பயும் நான் சார் கிட்ட சொல்லும் போதே அவரு வண்டியை காணோமா அப்படின்னாரு. ஆமா சார், வண்டி நிப்பாட்டிட்டு போயிருந்து ஃபீல்டர் போயிட்டு வந்து பார்த்தே வண்டியை காணோம் சார். சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். நீங்க சொல்லி கொடுத்ததாங்க சார் எல்லாம்.
Very good, very good. முதல்ல நம்ம நீங்க ரொம்ப சந்தோஷமா ரொம்ப கூலா இதை ஹேண்டில் பண்ணுங்க, இதை சால்வ் பண்ணிடலாம். சரியா? நம்ம முதல்ல டென்ஷன் எடுக்கக்கூடாது. டென்ஷன் பண்ணாதான் நம்ம சால்வ் பண்ண மாதிரி இருக்கும். ஒண்ணு, கண்டிப்பா கேமரா இருக்கிறது இன்னொரு பெரிய அட்வான்டேஜ். அது இமீடியட்டா பார்க்க சொல்லுங்க. பார்த்துட்டு அதை எடுத்து வச்சுட்டு உடனே உடனே போலீஸ் ஸ்டேஷன் போயிருங்க.
ம் ஓகே
ரொம்ப நேரம் ஆக்காதீங்க.
ஓகே
கட் பண்ணிட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷன் போயிருங்க. இந்த மாதிரி இங்க விட்டு கேமரா எடுத்துட்டு அந்த வீடியோ எடுத்துருங்க. கேமரா எப்ப பார்க்க சொன்னா எடுத்துட்டு கேமராவோட போயிருங்க போலீஸ் ஸ்டேஷன்.
ஓகேங்க சார்.
சரியா? இமீடியட்டா சால்வ் பண்ணுங்க. எதுவும் பயப்படாதீங்க. எங்க இருக்கும் இறங்கி அடிக்கலாம். அப்புறம் வந்து எங்கெல்லாம் பழைய கடை இருக்கு அந்த போட்டோவை காட்டி எல்லாரும் சொல்லுங்க.
ம்
இந்த வண்டி வந்து காணாம போயிட்டு காணாம போயிட்டு அப்படின்னு போட்டோ இருந்துச்சுன்னா வண்டியை காட்டி எல்லா இடத்தையும் டூ வீலர் மெக்கானிக் கடையில எல்லாத்தையும் கொடுங்க. இந்த மாதிரி என் வண்டி காணும், ஒரு ஜெராக்ஸ் எடுத்தோ ஒரு கலர் ஜெராக்ஸ் எடுத்தோ எல்லாத்தையும் கொடுங்க.
ஓகேங்க சார்.
இந்த மாதிரி என் வண்டி யாரோ கொண்டு போயிட்டாங்க, உங்களுக்கு யாரும் தெரிஞ்சா சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க, வண்டி நம்பர் நம்பர் எல்லாம் சொல்லுங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லியாங்க. எல்லா இடத்துலையும் செக்கிங் பண்ணுவாங்களா, வர்ற போலீஸ்லாம் செக் பண்ணுவாங்க. வண்டி யாரு கையிலையாவது மாட்டும் போது மாட்டிக்கிறாங்க. வண்டி போட்டோ வந்து தெரியாத ஆள் இருக்கக்கூடாது.
ஓகே
எல்லா கேரேஜும் டூ வீலர்காரங்கிட்ட எல்லாத்தையும் ஒரு போட்டோ கலர் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருங்க. ஒரு ஒரு பேஜ் எடுத்துட்டு சின்ன சின்ன போட்டோ, என் என் வண்டியை காணும், யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, இதான் வண்டி, இதான் கலர், என் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. ஒர்க் அவுட் பண்ணுங்க.
ஓகேங்க சார்.
அவன் பெருசா நம்ம பெருசான்னு பாத்துருவோம். வண்டி எடுத்து போனோம்னா நம்மளான்னு பாத்துருவோம். போலீஸ்காரன் சொல்லிட்டு சும்மா இருக்கக்கூடாது. அவன் சும்மா இருப்பான், அவனுக்கு அவன் அவன் வண்டி கிடையாது.
ஆ ஆ சரிங்க.
சரியா? அது பண்ணுங்க. திரும்ப மகளிருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ஒன் ஒன் டூ இருக்குல்ல, அதுல என் வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுங்க. அது மகளிருக்குள்ள நம்பர் எடுத்துக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல எடுப்பாங்க, எடுக்க தெரியாது. அங்க இருந்து ஃபோன் வரட்டும்.
ஓகேங்க சார்.
உடனே ஃபோன் அடிச்சு கொடுப்பாங்க. அது என்ன என் வண்டி கிடைக்கல அங்க கொடுங்க. ஒருத்தனை இவன் இல்லை இவன் அப்பன் போலீஸ்காரன் அவன் நம்மளோட மெக்களம் பேசுவான். மகளிருக்கு மெசேஜ் பண்ணுங்க. எல்லா இடத்துலயும் சொல்லுங்க. வண்டி நம்ம கைவிட்டு போக கூடாது. இமிடியேட் ஆக்ஷன் இறங்குங்க.
ஓகேங்க சார்.
ஓகே.
வீடு அடமானம் வச்சுருக்காரு. ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காக ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு அடகு வச்சுருக்காங்க மேம். அந்த அந்த கடைக்காரவங்கள பிடிச்சிட்டாங்க. அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க, நாளைக்கு மார்னிங் வந்துட்டு பத்து மணிக்கெலாம் வண்டியை கொண்டு வந்து இங்கே கரூர் ஸ்டேஷனில் விட்டுறணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மேம்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
சாதிச்சுட்டடா நீ நல்லா இரு. நல்லா.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம்.